விஜய் மற்றும் அஞ்சலி என்ற இளம் தம்பதியினர் புதிதாக ஒரு வீட்டை வாங்கி குடியேறினர். வீடு மிகவும் அமைதியாகவும் வெளிச்சமாகவும் இருந்தது. வீட்டை அலங்கரிப்பதற்காக விஜய் நகரின் ஒதுக்குப்புறத்தில் இருந்த ஒரு பழங்கால பொருட்கள் விற்கும் கடைக்குச் சென்றான். அங்கு கண்ணை கவரும் வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒரு பிரம்மாண்டமான உயரமான கண்ணாடியைக் கண்டான். கண்ணாடியின் விளிம்பில் வினோதமான, ஆனால் கவர்ச்சியான பழங்கால சின்னங்கள் செதுக்கப்பட்டிருந்தன.
இந்த கண்ணாடி மிகவும் அழகாக இருக்கிறது. இதன் விலை என்ன?
பழைய கடைக்காரர்
தம்பி, இது விலை மதிப்பில்லாதது. ஆனால் இது உங்களுக்கு சொந்தமானால் இதற்கு ஒரு பெரிய விலையை கொடுக்க வேண்டி வரும். இதற்கு ஒரு சோகமான வரலாறு உண்டு.
விஜய் மூடநம்பிக்கை கொண்டவரல்ல. கடைக்காரரின் எச்சரிக்கையை புறக்கணித்து அதிக விலை கொடுத்து அந்த கண்ணாடியை வாங்கி தன் வீட்டு வரவேற்பறையில் மாட்டினான். கண்ணாடி வந்த முதல் இரவிலிருந்தே வீட்டில் ஒரு அசாதாரண நிலை நிலவியது. அஞ்சலிக்கு வீட்டில் எப்போதும் குளிர்ச்சியாக இருப்பது போலவும் யாரோ கண்காணிப்பது போலவும் உணர்ந்தாள். சில நாட்கள் கழித்து அஞ்சலி கண்ணாடியின் முன் நின்று தன் கூந்தலைச் சீவும்போது அதிர்ச்சியில் உறைந்தாள். அஞ்சலி விஜயிடம் நடுக்கத்துடன்,
நான் இன்று கண்ணாடியில் பார்த்தேன். என் பின்னால் நீ இல்லை. ஆனால் உன்னுடைய உருவம் நிற்பது போல ஒரு கருப்பு நிழல் தெரிந்தது. அது என்னை நோக்கி நகர்வது போல இருந்தது.
விஜய் சிரித்துக்கொண்டே,
அஞ்சலி, அது ஒளியின் மாயம். நீ ஒரு திகில் கதை சொல்லும் ஆசிரியராக மாறிவிட்டாய். அது பழைய கண்ணாடி, அதில் சில கீறல்கள் இருக்கும். அவ்வளவுதான்.
ஆனால் அஞ்சலியின் பயம் நீங்கவில்லை. அந்த கண்ணாடியில் உள்ள தனது பிரதிபலிப்பு சில நேரங்களில் சிரிக்கவே சிரிக்காது, எப்போதுமே சோகமாக இருப்பது போல அவளுக்கு தோன்றியது. விஜய் அன்று அலுவலகத்தில் ஒரு பெரிய வெற்றியை பெற்றான். வீடு திரும்பிய உற்சாகத்துடன் கண்ணாடியின் முன் நின்றான். விஜய் கண்ணாடியில், நான் வென்றுவிட்டேன். அவரது பிரதிபலிப்பு அவரது வெற்றியில் மகிழ்ச்சியடையவில்லை. மாறாக கண்ணாடியின் உள்ளே இருந்த அவரது நிழல் மிகவும் வெறுமையாகவும் தோல்வியடைந்த மனிதன் போலவும் தோன்றியது. மேலும் கண்ணாடியில் இருந்த விஜயின் உருவம் மெதுவாக சத்தமின்றி சிரித்தது. விஜய் அந்தச் சிரிப்பைக் கண்டு பயந்து அங்கிருந்து நகர்ந்தான். விஜய் அந்த பழங்கால சின்னங்களைப் பற்றி ஆராய்ந்தபோது அந்தச் சின்னங்கள் பிரதிபலிப்பை பிடிக்கும் ஒரு பண்டைய சடங்கின் குறியீடுகள் என்பதைக் கண்டான்.
அச்சமூட்டும் உண்மை அவனுக்கு அப்போது புரிந்தது. அந்தக் கண்ணாடி அதை பயன்படுத்தியவர்களின் மன அழுத்தம், கோபம் மற்றும் சோகமான உணர்வுகளை தனக்குள் அடைத்து வைத்துக் கொள்ளும் ஒரு மாயப்பொறி. இரவு நடுநிசியில் விஜய் அந்த மர்மக் கண்ணாடியை உடைத்துவிட முடிவு செய்தான். அவன் ஒரு சுத்தியலை எடுத்துக்கொண்டு மெதுவாக வரவேற்பறைக்கு வந்தான். அஞ்சலி படுக்கை அறையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். விஜய் கண்ணாடியை நோக்கிச் சென்றபோது கண்ணாடியில் இருந்த அவரது பிரதிபலிப்பு அவனை பார்த்து கோரமான ஒரு சிரிப்புடன் கத்தியது. கண்ணாடி உருவம் மெல்லிய ஒடுங்கிய குரலில், என்னை உடைக்காதே. நானும் உனக்குள் ஒரு பகுதிதான். நான் உனக்கு அமைதி தருகிறேன். விஜய் சுத்தியை ஓங்கினான். விஜய் கண்ணாடியை நோக்கி முழு பலத்துடன் சுத்தியலால் அடித்தான். ஆனால் சுத்தியல் கண்ணாடியில் படுவதற்குள் கண்ணாடியில் இருந்த அவரது கை சுத்தியை திருப்பி விஜயின் மார்பை நோக்கி தாக்குவது போல தோன்றியது. விஜய் பின்னால் தள்ளப்பட்டு தரையில் விழுந்தான். அலறல் சத்தம் கேட்டு அஞ்சலி ஓடி வந்தாள். அவள் அதிர்ச்சியில் கண்ணாடியை பார்த்தாள். விஜய் கீழே விழுந்ததும் கண்ணாடியின் சக்தி அஞ்சலியின் மீது திரும்பியது. அஞ்சலி பயத்தில் நடுங்கி கண்ணாடியை பார்க்க, கண்ணாடியில் இருந்த அஞ்சலியின் பிரதிபலிப்பு மெதுவாக குளிர்ச்சியாகச் சிரித்தது. அஞ்சலியின் முகத்தில் இருந்த பயம் விலகி அதே குளிர்ச்சியான சோகமான சிரிப்பு மெதுவாக படர்ந்தது. இனி அந்த கண்ணாடியின் அடுத்த சோகக் கதை அஞ்சலியைச் சுற்றியே தொடரப்போகிறது.